ஹலோ மக்களே, இன்னைக்கு ஒரு கதை.
அழகான குடும்பம், ஒரு சிரிப்போட வாழ்ந்த சிறிய சொர்க்கம். அந்த குடும்பத்தின் தலைவன் முருகன். அவன் ஒவ்வொரு நாளும் பிஸியாக வேலைக்குச் செல்வான். மனைவி லலிதா வீட்டை பார்த்துக் கொள்வாள். குழந்தைகள் பள்ளிக்குச் செல்வார்கள். ஒரு சாதாரண குடும்பம்.
வேலை முடிச்சு வீடு திரும்பும் வழியில் முருகனோட பணியாளர் ரவி ஒரு கதை சொன்னான். ரவி சொன்ன பக்கத்து வீட்டு கதை முருகனின் மனசில் நுழைந்தது. நம்ம வீட்டிலும் அப்படியா? யோசிச்சா அந்த சின்ன எண்ணம் ஒரு தீப்பொறி மாதிரி மெதுவா அவன் மனதை எரிக்க ஆரம்பிச்சது. வீடு திரும்பிய முருகன் மௌனமாய் உட்கார்ந்தான். மனைவி கேட்டாள்,
என்னப்பா, உங்க முகமே சரியா இல்லையே, வேலை பாக்குற இடத்துல எதுவும் பிரச்சனையாப்பா?
அவனோ சும்மா தலையாட்டினான். அந்த ஒரு மௌனம்தான் அந்த வீட்டின் சிரிப்பை மங்கச் செய்தது. இரவு ஆனது. அனைவரும் தூங்கிவிட்டார்கள். முருகன் மட்டும் விழித்திருந்தான். அவன் மனசில் ஒரு சத்தம், அவள் உன்னை ஏமாத்துறாளோ? உன் வாழ்க்கை முடிஞ்சுடுச்சோ? அவன் மனைவியின் கைபேசியை எடுத்தான். அதிலே சில விஷயங்களை பார்த்தான். அவனது நெஞ்சு துடிக்க ஆரம்பிச்சது. அந்த நேரம் அவன் மனசுக்குள்ள ஒரு சத்தம், அவளை கொன்றுவிடு, அவளை அழித்துவிடு. முருகன் கத்தியை எடுத்தான். மனைவியை கொல்லத் துணிந்தான். அவனது சிறுமகள் அழுதாள். வேண்டாம்பா, வேண்டாம்பா. மீண்டும் மீண்டும் அழுதாள். வேண்டாம்பா, வேண்டாம்பா. அவன் கேட்கவே இல்லை. அந்த நேரம் ஒரு குரல், நிறுத்து. அவன் திடீர்னு விழித்தான். அது கனவுதான், அது கனவுதான். ஆனா அந்த கனவில் அவன் தன் தவறை பார்த்தான். அவனது சந்தேகம் தான் அவனை அழித்துக் கொண்டிருப்பதை உணர்ந்தான். அவன் கண்களில் கண்ணீர், அவனது இதயத்தில் ஒரு வார்த்தை, நன்றி கடவுளே. சந்தேகம் என்பது ஒரு சிறு தீப்பொறி மாதிரி. அதை அணைக்காவிட்டால் அது குடும்பத்தையே எரிச்சுவிடும். அந்த நாள் முதல் அவன் ஒரு புதிய மனிதனானான். அவன் உணர்ந்தது, அன்பும் நம்பிக்கையும் தான் ஒரு குடும்பத்தின் உண்மையான அடித்தளம். அன்பை நம்புங்கள், பேசுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். அதுதான் குடும்பத்தை காப்பாற்றும் வழி.
Geo Stories லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.